ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயத்தை கூட பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு வேக விடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாமே கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலா சேர்க்கறதுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி நல்லா வற்றிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் தொக்கு தயாராகிடுச்சு. சூடான சாதம், தோசை, சப்பாத்தி, அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.